Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி சுவையான இனிப்பு சேவ். இது செய்யறதுக்கு 100 கிராம் அளவுக்கு அரிசி மாவு, 50 கிராம் அளவுக்கு கடலை மாவு, இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயை விட்டு நல்லா கலந்துக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. இப்போ இதை தனியாக மூடி எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதித்து திக்காகணும். 2 கம்பி பதம் வரணும். பாகு பதம் தெரிஞ்சுக்கணும்னா தண்ணியில் இதை கொஞ்சமாக விடலாம். இது கீழே தங்கி நிற்கும். இப்போ இதை எடுத்தால் ஈஸியாக வரணும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா சரியான கன்சிஸ்டன்சி இல்லைன்னு அர்த்தம். இப்போ இதை கைகளில் தொட்டு பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இப்போது சர்க்கரை பாகை இறக்கிடலாம். இப்போது மாவை இந்த இடியாப்ப அச்சில் வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள பிளேட் வச்சுட்டு இதை சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ப்ரௌன் கலரில் ஆகக்கூடாது, வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் கலரில் இருக்கணும். சூடான சேவ் தயாராகிடுச்சு. இப்போ இதை உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரை பாகு ஆறி இருக்குது. இப்போ இதோடு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா ஆறினதும் நல்லா இறுகிடும். இப்போ ஈஸியாக நம்ம கைகளால் உடச்சி எடுத்துக்கலாம். சுவையான இனிப்பு சேவ் தயாராகிடுச்சு. இதை கடைகளில் வாங்குறத விட நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.